பாட்டி பாட்டி, நீங்க டான்ஸ் ஆடுவீங்களா?
கொண்டாட்டம் இருந்தா நானும் டான்ஸ் ஆடுவேன். இப்படி இப்படி.
அம்மா, நீங்க டான்ஸ் ஆடுவீங்களா?
டான்ஸ் ஆடுறதுக்கு நம்ம ஊர்ல என்ன கொண்டாட்டம்?
நம்ம ஊர்ல இனிமே பொன்னின் கொண்டாட்டம்.
ஆ?
PREM DEEP jewels வருது.
ஆ.
தங்க நகை கொண்டாட்டம், பெண் மனசில் பொன்னாட்டம், துள்ளாட்டமா துள்ளாட்டம், தங்கமான மின்னாட்டம், பொன்னழகி பூவாட்டம், தங்க நகை கொண்டாட்டம், இது பிரதீபின் பொன்னாட்டம், பொன்னாட்டமா.
தங்க நகை கொண்டாட்டத்துடன் பிரேம்தீப் ஜுவல்ஸ் நம்ம கோவை குனியமுத்தூருக்கு வருகிறது. திறப்பு விழா அக்டோபர் 2 அன்று.
PREM DEEP jewels, Kovai Kuniyamuthur.
பொன்னாட்டம்,
அழகு, ஐஸ்வர்யம், அருள் ஒன்றாக வரும் அதிசயம்.